KUTTYMA Kuttyma TAMIL Tamil TV Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து குட்டிமா தமிழ் டிவி சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு குட்டிமா தமிழ் டிவி சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுக்காக நான் வந்து இவ்வளவு வேகமா பேசுறேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து யோசிப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை கிடுகிடு கிடுகிடுன்னு உயர்ந்துகிட்டே இருக்கு. அதாவது இந்த மாசத்துல ஏப்ரல் 2025 இந்த மாசத்துல 8500 ரூபா 8600 ரூபா வரும்னு எதிர்பார்த்தா அது வந்து பாத்தீங்கன்னா 8920 ரூபா, கிட்டத்தட்ட 9000 ரூபாய்க்கு பக்கத்துல போயிருச்சு. இப்ப தங்கம் விலை வரும் வாரங்கள்ல அதிகரிக்குமா அல்லது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு முன்னாடி குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் குட்டிமா தமிழ் டிவி சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப நேரடியா விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8920 ரூபா. நேத்தை விட இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 105 ரூபா அதிகரிச்சிருக்கு. வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 110 ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. பொருளாதார வல்லுநர்களும் அப்படித்தான் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். டிசம்பர் 2025 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாயை எட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் வந்து டிசம்பர் வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண முடியாது போல தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்த மாசமே மே 2025 வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாயை எட்டலாம். டிசம்பர் 2025 வரும்போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 15,000 ரூபாயை கூட எட்டலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த விலை உயர்வு வந்து நமக்கு வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா 39-40% வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கத்தோட விலை வந்து உயர்ந்துகிட்டே போய்கிட்டு இருக்கு. வெள்ளி விலையும் உயர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு ஒரு காரணம். அப்புறம் எல்லா உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிக்கிறாங்க. பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடு தான் சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு அதன் மீது வந்து முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, அதாவது விலை உயர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. அதனால இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது கன்ஃபார்மா சேஃப்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு விலை குறைஞ்சிரும், நாளை மறுநாள் விலை குறையும்னா குறையும். இன்னைக்கு 105 ரூபா கிராமுக்கு கூடுனது 10 ரூபா 20 ரூபா குறையும். அதுக்கப்புறம் குறைஞ்சிட்டு மறுபடியும் 100 ரூபா அதிகரிக்கும். இப்படியே தான் போய்கிட்டே இருக்குமே தவிர பெரிய அளவுல வீழ்ச்சி ஆகக்கூடிய வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை, எப்போதுமே இல்லைங்கிற மாதிரிதான் ஒரு சில கணிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த தங்க சுரங்கத்திலிருந்து தங்கத்தை வெட்டி எடுப்பதற்கான செலவுகள், அதிகமாகிறதுனாலையும் தங்கம் விலை உயர்வுக்கு காரணமாக ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்துல விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிக்கக்கூடியவங்க இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்க வெள்ளி கூட வாங்கி வைக்கலாம். ஏன்னா அதுவும் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.